வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளி வழி உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைய இந்த காணொளியானது ஒஸ்லோவையும் ஒஸ்லோவை சுற்றி வசிக்கின்ற தமிழ் மக்களுக்கான காணொளியாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், Tamil Murasam வானொலி இருபத்தி எட்டு ஆண்டுகளாக நோர்வேயில் காற்றலை ஊடாக பயணித்துக் கொண்டிருக்கின்றது. Tamil Murasam வானொலி பொங்கும் தமிழை பொலிவுறச் செய்வோம், எங்கள் மண்ணை விடிவுறச் செய்வோம் என்ற கொட்டொலியோடு இருபத்தி எட்டு ஆண்டுகளாக காற்றலையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. Tamil Murasam வானொலி தன்னுடைய இருபத்தி எட்டாவது ஆண்டு பொன்மாலை பொழுதை மிக விமர்சையாக கொண்டாட இருக்கின்றது. எதிர்வருகின்ற பன்னிரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு ஃப்ரோக்னர் குல்தூர் சென்டரில் நிகழ்வினை கொண்டாட இருக்கின்றது. இந்த நிகழ்வில் முழுக்க முழுக்க எங்களுடைய ஈழத்து கலைஞர்களுடைய படைப்புகள் தான் அரங்கேற காத்திருக்கின்றது. அந்த வகையில் தாயக பாடல்கள், பொன்மாலை பொழுதின் மகுடமாக இருக்கக்கூடிய திரை இசை போட்டி பாடல்கள் நான்கு பிரிவுகளாக நடைபெறுகின்றது. அதேபோன்று நாடகங்கள், நடனங்கள் என உங்கள் அனைவரையும் மகிழ்விக்கும் ஒரு பொன்மாலை பொழுதாக அமைய இருக்கின்றது. Tamil Murasam எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை இற்றை வரை நெறி புரளாமல் செய்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக எங்களுடைய வரலாறுகள், தியாகங்கள், பலிகளை தொடர்ச்சியாக காற்றலை ஊடாக கடத்தி வருகின்றது. Tamil Murasam வானொலி தமிழ் தேசிய வானொலியாக எப்பொழுதும் உங்களோடு உறவாடி கொண்டிருக்கின்றது. தொடர்ந்தும் தமிழ் தேசிய வானொலியாக உங்கள் இதயங்களோடு பயணிக்கும் என்பதிலே அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கின்றது. அந்த வகையிலே அன்பான உறவுகளே, இந்த நிகழ்வை நீங்களும் பார்த்து மகிழ விரும்பினால் Tamil Murasam வானொலியின் பொன்மாலை பொழுதுக்கு வாருங்கள். வருவதாக இருந்தால் முன்கூட்டியே இணையத்துக்கு சென்று உங்களுடைய நுழைவுச் சீட்டை பதிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.